தேசிய கீதம் வாசிக்க வேணும் முன்னும் பின்னும் அப்படின்னு சொன்னாரு. அதே வந்து சபையில தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பே வந்து அவை விட்டு வெளியே போயிருக்காரு.
அதுதான், அதாவது தேசிய கீதத்தை வாசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லுகிற ஆளுநர் நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் உரையை முழுவதும் படிக்கின்ற வரை அங்கேயே பொறுமையோடு இருந்தவர். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்திருக்கலாம். அவர் ஏதோ அவர் சொல்கிறது இவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் தமிழில் தான் பேசினார். ஆனால் திடீர்னு அவர் பேச ஆரம்பித்த உடனே வேறு எதையோ பேசுகிறார் என்று அவர் எழுந்து வேக வேகமாக சென்று விட்டார். 2 நிமிடம் பொறுத்திருந்து தேசிய கீதத்தையும் மதித்து நின்று அதற்கு பிறகு உரிய மரியாதையோடு அவர் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் மரியாதையை அவரே இழக்கிறார், அவரே தவற விடுகிறார்.
சார், இப்ப கோட்சேவோட வாரிசுகள் அந்த அதை வந்து அது மரபுக்கு எதிரானதுன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து நிச்சயமாக அவை குறிப்பிலிருந்து அதை எடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது.
இப்ப அது நீக்கியாச்சா சார்? இப்ப அது
இன்னும் நீக்க சொல்லி தகவல் இருக்கிறது.
தகவல் இருக்கு சார். ஏன்னா இல்ல சார், இப்ப நாளைக்கு அது ரிப்போர்ட் பண்ணும்போது அது வந்து பிரீச் ஆஃப் இதாயிடக்கூடாது.
அது வந்து நீங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளலாம்.
இல்ல சார், பாஜக வந்துட்டு அவர் சாவர்கர் கோட்சேன்னு சொன்னதுனால தான் வந்து இது கவர்னர் எழுந்திருச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
நீக்கிட்டாங்க
ஏங்க சாவர்கர் கோட்சே இதை என்ன இன்னைக்கு நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அவங்களுக்கெல்லாம் தானே விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் மற்ற ஒன்றிய அரசு. அதை வந்து அங்கே சொல்கிற போது அவர் சொல்லியிருக்காரு. அது சபாநாயகருடைய கருத்தை அதை சொல்லியிருக்கிறாரே தவிர அது வேறு ஒன்றும் கிடையாது.
சார், அவை குறிப்பிலிருந்து சார், அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதாக சபாநாயகர் சொல்லியிருக்காரு சார். இப்போ
இப்போ அவர் சபாநாயகரே சொல்லியிருக்கார், அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சபாநாயகரே சொல்லிட்டார்.
சார்,
சார், கேரள ஆளுநர்
ஆனால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
சென்ற ஆண்டு இதே பிரச்சனை
2 நிமிடம் வந்து அவருடைய இங்கே இவரும் அதே திட்டமிட்டே இவர்கள் வந்து இந்த மாதிரி
இவர் வாசிக்கவே இல்லை, இவர் வாசிக்கவே இல்லை. அவர் 2 நிமிஷம் வாசிச்சாரு, இவர் வாசிக்கவே இல்லை.
இல்ல திட்டமிட்டே இது பண்றது செஞ்சுட்டு.
அதைத்தான் சொல்றேன், தென் மாநில ஆளுநர்களுடைய திருவிளையாடல்கள் அப்படின்னு சொன்னல முதல்ல, அதுதான்.
சார், சென்ற ஆண்டு இதே
குறிப்பா பாஜக.
அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிரான அரசுகள் ஆட்சி புரிகின்ற மாநிலங்கள் அவை இந்த மாதிரி ஆளுநர்களாலே குறிவைத்து இன்றைக்கு அசிங்கப்படுத்தப்படுகிற சூழ்நிலையை உருவாக்கினாலும் மக்கள் எங்களை அசிங்கப்பட விடமாட்டார்கள். எங்களை யார் அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களோ அவர்களை மக்கள் அசிங்கப்படுத்துவார்கள்.
சார், இப்போ இது தொடர் நிகழ்வா இருக்கனால அடுத்த கட்டமாக வந்து ஆளுநர் உரைகளை இல்லாமல் வந்து தெலங்கானா போல, முன்பு தெலங்கானா அரசு செய்தது போல கூட்டத்தொடரை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
முன்பு தெலுங்கானா அரசு ஆளுநர் உரை இல்லாமல் செய்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாம் ஆளுநருக்கு மரியாதை கொடுத்து அந்த உரையோடு துவங்க வேண்டும், ஜனநாயகத்தில் நான் நம்பிக்கை உள்ளவர்கள், எனவே அதை துவங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னதன் அடிப்படையிலே தான் ஆளுநர் உரையோடு துவங்கப்பட்டது. நாங்கள் நினைச்சிருந்தால் ஆளுநர் உரை இல்லாமல் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஜனநாயகத்துக்கு எதிராக போகின்ற முதலமைச்சர் அல்ல, அதை மதிக்கின்ற முதலமைச்சர், ஆளுநர் என்கிற பதவிக்கு மரியாதை தருகிற முதலமைச்சர்.
சார், குடியரசு தினத்தில் நம்ம வந்து தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டோம்னா வந்து சுமூகமான சூழ்நிலை தான் சொல்லப்பட்டது. திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், நாங்கள் வந்து சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று தான் நாங்கள் நினைத்தோம். ஆனால் ஆளுநருக்கு வருகிற, அதாவது அவங்கெல்லாம் என்னென்னா ரிமோட்டில் இருக்காங்க. அங்கே ரிமோட்டை இயக்குறவங்க எப்படி இயக்குறாங்களோ அதுபடி தான் இவர் இயங்க முடியுமே தவிர இவர் சுயேட்சையாக இயங்க முடியாது.
சார்,
சார், எதிர்கட்சி தலைவர் அவர்கள்
சார், அப்ப
உச்சநீதிமன்றம்
சொல்லும்போது எங்க ஆட்சியில இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கிடையாது அப்படின்ற தெளிவா சொல்றாரு.
எது
எனக்கு எடப்பாடி அவர்கள் வந்து எங்க ஆட்சியில இந்த மாதிரி கவர்னர் எந்த பிரச்சனை பண்ணலன்றாரு அவரு.
அவங்க ஆட்சியில் 108 தரம் புரட்சி தலைவி அம்மா அது இது எல்லாமே வாதிச்சாங்கல்ல, அதையெல்லாம் ஆளுநர் வாதிச்சார். ஆனால் இந்த ஆளுநர் உரையை படித்து பாருங்கள், இந்த அரசாங்கம் என்று தான் இருக்கும். 2-3 இடங்களில் மட்டும்தான் மாண்புமிகு முதலமைச்சருடைய பெயரே இருக்கும். அந்த அளவுக்கு எளிமையாக விளம்பரம் இல்லாமல் நாங்கள் செய்கின்ற சாதனைகள் மக்களை சென்றடையும் என்கின்ற நம்பிக்கையோடு பெயருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், விளம்பரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சாதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆளுநர் உரை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
சார்
மற்ற அதே போல் 108 தரம் இது பண்ணிக்கிட்டுலாம் சொல்லலை, நாங்கள் பெயர்களே சொல்லலை. ஆனால் அப்படி இருக்கிற போது இந்த அறிக்கையை அவருக்கு வாசிக்க மனமில்லை.
சார், எந்த புது திட்டமும் இதுல இல்லைன்றாரு சார். இப்ப
உச்சநீதிமன்றம் ஆளுநர் அவர்கள் முதலமைச்சரை அழைத்து பேசி ஒரு ஒத்திசைவை ஏற்படுத்தி இதை மாதிரி முரண்களை வருவதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லி ஆலோசனை வழங்கிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சந்திப்பு ஏற்பட்டது.
இப்போ இந்த நிகழ்வை பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் என்ன முடிவுக்கு வரும்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் வருவது எதை சார்?
இந்த நிகழ்வை பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்த நிகழ்வை கொண்டு போய் காண்பித்தால் என்ன முடிவுக்கு வரும் என்று பார்த்து கொள்ளுங்கள்.
சார்
நாங்கள் மரியாதையோடு அழைத்தோம், ஆனால் அந்த மரியாதையை அவர் காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்பதைத்தான் உச்சநீதிமன்றம் தெரிந்து கொள்ளும்.
இந்த கவர்னர் அட்ரஸ்ல
எங்கள் வழக்கறிஞர்கள் அதை எடுத்து வைப்பார்கள்.
எந்த புது திட்டமும் இல்ல அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லைன்னு சொல்லி எடப்பாடி அவருக்கு குற்றம் சாட்டுறாரு சார்.
அதாவது பாஜக, அதாவது ஆளுநரை பற்றி ஏதாவது விமர்சனம் செஞ்சாரா?
பண்ணல.
இன்றைக்கு இந்த சட்டமன்றத்தில் நடந்த நடவடிக்கைகளில் ஆளுநரை பற்றி எடப்பாடி ஏதாச்சும் விமர்சனம் பண்ணாரா? ஏன்னா அவரால் முடியாது, கொத்தடிமை. எதுவும் பண்ணால் அடுத்த நாள் அவங்களுக்கு ரைடு வந்துடும். அதனால் பயந்துக்கிட்டு தான் இன்றைக்கி அவங்க பேட்டி கொடுக்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க அடிமைகள், அதனால் அவங்க பயந்துக்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஆளுநருடைய நடவடிக்கைகளை கண்டித்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பாஜகவை பற்றி சொல்ல மாட்டாங்க, ஆளுநரை பற்றி சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதில் பட்ஜெட்டில் வந்து, அதாவது இன்றைக்கு வந்து ஆளுநர் உரைதான், இதில் வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அடுத்த வாரம் பட்ஜெட் வருது, அதுலேயும் நாங்கள் சொல்லலாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எங்களாலே சொல்ல முடியும். நாங்கள் அதிகமாக செய்திருக்கிறோம் என்பதை ஆளுநர் உரையிலே தானே எடுத்து சொல்ல முடியும்.
சார், விதி 17 தளர்த்துகிற தீர்மானம் கொண்டு வந்த போது கூட வந்து எதிர்கட்சியான அதிமுக இந்த முறை புறக்கணிச்சோ வெளிநடப்பு செய்யல, ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்கா சென்ற முறையோட ஒப்பிடும் பொழுது பாஜக அதிமுகவுடைய செயல்பாடுல?
அவங்க அதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்குள்ளே விதி 17 திருத்தம் முடிந்து விட்டது, அதனால் ஏற்றுக்கொண்டு விட்டாங்க. அது வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க நீங்கள் வந்து சமரசமாக போகணும்னு சொல்லி. மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அதுக்கு தயாராகத்தான் இருந்தார். போனார், பார்த்தாரு, பேசினார், நாங்களும் கூட போனோம். சுமூகமான உறவு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா திருப்பி என்னாச்சுன்னு பார்த்துக்கோங்க.
சார், இப்போ இபிஎஸ் அவர் பேசும்போது அவங்க சொன்னது வந்துட்டு கவர்னருக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு அரசு முரண்னால தான் இது மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதில் என்ன அவங்கள விட, அதாவது எங்களை போல அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா?
இது அரசியல் ஒரு கவர்னர் கொண்டுட்டு வர்றாரா?
அவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருப்பாங்களா? அவங்களுக்கு அன்றைக்கி டெல்லி சாதகமாக இருந்துச்சு, நினச்சதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு நாங்கள் எதிராக இருக்கக்கூடிய காரணத்தால் இன்றைக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை என்றாலும் கூட எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரோடு அனுசரித்து போக வேண்டும் தான் நினச்சார். ஆனால் அவர் போக விரும்பலை. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சார், மற்ற ஸ்டேட்ல இப்படி தான் நடக்குதா சார்? மற்ற பிஜேபி ஆளுற ஸ்டேட்ல அது மாதிரி?
நாலு பிஜேபி ஆளுற ஸ்டேட்டில் பூரா கவர்னருக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. கவர்னருங்கிற ஆள் இருக்காராங்கிறதே அங்கே போய் கேட்டால் தான் தெரியும்.
சார், உண்மைக்கு புறம்பானதுன்னு உண்மைக்கு புறம்பானதுன்னு ஒரு விஷயத்தை பேசுறாரு. அப்போ மத நல்லிணக்கம் நிலவுது, அமைதி சூழல் நிலவுதுன்னு சொல்லி குடியரசுத் தலைவர் சொல்லும் பொழுது.
அதாவது மத நல்லிணக்கம், அமைதி சூழ்நிலை இதெல்லாம் உண்மை இல்லைன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அவர் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை. தமிழகத்திலே தான் அமைதி நிலவுகிறது, மத நல்லிணக்கம் நிலவுகின்றது, இன்றைக்கு அமைதி பூங்காவாக திகழ்கிறது. எனவே தான் வெளிநாட்டிலிருந்து தொழில் முதலீட்டாளர்கள் இன்றைக்கு வருகின்ற முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு இங்கே இருக்கின்ற அமைதி சூழ்நிலை தான் காரணம்.